அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாசி மாத பௌர்ணமியின் போது நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீப வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்யணும், அப்படி செய்யறதுனால நமக்கு என்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது என்பதை பற்றின பல முக்கியமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே பயன் தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமியும் ஒவ்வொரு தனி சிறப்பை பெற்றுள்ளன. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பல விதமான விசேஷங்களை உள்ளடக்கியது. சூரிய பகவான் அவதரித்த நாளான ரத சப்தமி கொண்டாட்டம், சிவபெருமான் ஆலகால விஷம் அருந்திய மகா சிவராத்திரி, பார்வதி தேவி வலம்புரி சங்கில் அவதரித்த நாள் என்று பல விசேஷங்கள் இந்த மாசி மாதத்தில் வருகின்றன. குறிப்பாக இந்த மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி என்றுதான் மாசி மகமும் கொண்டாடப்படுகின்றது. மாசி மாத பௌர்ணமி திதி நேரம் பிப்ரவரி 23ஆம் தேதி 4:54 மணி முதல் பிப்ரவரி 24ஆம் தேதி 6:51 மணி வரை. உதய நாளிகை என்று கூறப்படும் சூரிய உதயமாகும் போது இருக்கும் திதியை கணக்கிடும் அடிப்படையில்தான் மாசி மாத பௌர்ணமி திதி 24ஆம் தேதி வியாழக்கிழமை என்று வந்திருக்கின்றது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தன்று பௌர்ணமி திதி ஏற்படும். எனவே பௌர்ணமி அன்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் கேது பகவானின் தெய்வமான விநாயகரை வழிபடுவதும் சிறப்பாகும். இந்த பௌர்ணமி திதி சனிக்கிழமை அன்று ஏற்படுகிறது. எனவே அன்று பௌர்ணமி காலையிலேயே சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடலாம். அதே போலவே விநாயகருக்கும் அர்ச்சனை செய்து அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். காலையில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் மாலையில் செல்லலாம் அல்லது வீட்டிலேயே சிவபெருமான் திருவுருவ படத்திற்கு பால் அல்லது பூக்களை வைத்து அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபடலாம். பௌர்ணமி அன்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கும் படத்தை வணங்குவது வீட்டில் உங்களுக்கு சுபிட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மாசி பௌர்ணமி அன்று பார்வதி தேவி அவதரித்தார். பௌர்ணமி திதி வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலேயே தோன்றுகிறது. எனவே வெள்ளிக்கிழமை மாலை வீட்டில் மற்றும் கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு நெய் விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள். மாசி மாத பௌர்ணமியும் மாசி மகமும் ஒரே நாளில் வருகிறது.
எனவே சிவபெருமான் பார்வதி தேவியோடு விநாயக பெருமானுக்கும் வெல்லத்தால் செய்யப்பட்ட இனிப்புகளை செய்து நிவேதனம் செய்து வழிபடலாம். பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 5 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது. எனவே திருவண்ணாமலை பௌர்ணமி என்று கிரிவலம் செல்ல விரும்புபவர்கள் வெள்ளிக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து பிப்ரவரி 24ஆம் தேதி மாலை 7 மணி வரை கிரிவலம் செல்வதற்கான நேரமாகும். பௌர்ணமி என்றாலே நமக்கு ஞாபகத்திற்கு வருவது நில ஒளியின் பிரகாசம்தான். இந்த பௌர்ணமி நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு பூஜையும் மிகவும் விசேஷமானது. செல்வம் சம்பந்தமான பூஜைகளாக இருக்கட்டும், ஆரோக்கியம் சம்பந்தமான பூஜைகளாக இருக்கட்டும், இந்த நாளில் செய்வது அதிக பலனை கொடுக்கக்கூடியது. தீப வழிபாட்டு முறையை பௌர்ணமி அன்று, அதாவது 24ஆம் தேதி அன்று மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் செய்துவிட வேண்டும். இந்த பௌர்ணமி தினத்தில் சத்யநாராயண பூஜையும் லலிதா சகஸ்ரநாம பூஜையும் செய்வது மிக மிக விசேஷமான பலனை கொடுக்கக்கூடியது. வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த பூஜையை தொடர்ந்து 16 வாரங்கள் வரை செய்து வரும் பொழுது நம் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கி வளமான வாழ்க்கையை வாழலாம். இந்த பௌர்ணமி தீப வழிபாட்டு முறை என்பது மிக மிக எளிமையான ஒன்று. அன்றைய தினம் உங்கள் வீட்டு பூஜை அறையை முழுவதுமாக சுத்தம் செய்து சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான வாசனை மிக்க மலர்களால் அவர்களுக்கு பூக்களை வைத்து அலங்காரம் செய்வது முக்கியம். அதன் பிறகு நெய்வேத்தியமாக ஏதேனும் ஒரு இனிப்பை செய்து கொள்ளுங்கள். முடியாதவர்கள் வெல்லம், கற்கண்டு, உலர் திராட்சை போன்ற எளிமையான பிரசாதங்களை கூட வைக்கலாம். பௌர்ணமி பூஜை செய்பவர்கள் மாலையில் எப்பொழுதும் போல வீட்டின் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி விடுங்கள். நில ஒளியில் நல்ல பிரகாசமாக வீசும் வேளையில் வீட்டின் பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக 16 தீபங்கள் ஏற்ற வேண்டும். 16 அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இதை செய்து முடித்தவர்கள் 2 குத்து விளக்கு ஏற்றி வைத்து 6 அகல் விளக்கை மட்டும் ஏற்றுங்கள். அதே போலவே வீட்டு சாம்பிராணி தூபத்தையும் காட்டிக்கொள்ளுங்கள். இதை ஏற்றிய பிறகு தாயாரின் படத்திற்கு முன்பாக அமர்ந்து மலர்களால் தாயாருக்கு அர்ச்சனை செய்து அவருடைய நாமத்தை சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கும் வறுமை மாறி செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்ட பிறகு நெய்வேத்தியத்தை தாயாருக்கு படைத்து வணங்கி இந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் கொடுத்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த பூஜையை 16 பௌர்ணமிகள் தொடர்ந்து இந்த தீபத்தை 16 தீபத்தை ஏற்ற வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வரும் பொழுது உங்கள் குடும்பத்தில் முன்னேற்றமானது நீங்கள் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாறி இருக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. பௌர்ணமி வழிபாடும் பௌர்ணமி கிரிவலமும் அளவில்லாத பலன்களை கொடுக்கக்கூடியது என அனைவருக்கும் தெரியும். மற்ற பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவதை விட மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளான மாசி மகத்தன்று கிரிவலம் வருவது அதிக பலனை கொடுக்கக்கூடியது.
இந்த ஆண்டு மாசி மகமானது சனிக்கிழமையன்று வருகிறது. இந்த நாளில் கிரிவலம் வந்தால் பிறவி பிணி தீரும், வியாபாரம் பெருகும், நவகிரக தோஷங்களும் நீங்கும். கிரிவலம் செல்வதற்கு என விதிமுறைகள் உள்ளது. அவற்றை முறையாக கடைபிடித்து மனதார பக்தியுடன் கிரிவலம் வந்தால் அதற்குரிய முழு பலனையும் நம்மால் பெற முடியும். அனைவரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேண்டும். எவர் ஒருவர் கிரிவலம் வந்தாலும் அவர்களின் வாழ்வில் அனைத்திலும் ஏற்றமான நிலை ஏற்படும். கர்ம வினைகள் படிப்படியாக குறையும். மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் மகம் நட்சத்திரம் இணைந்து வரும் நாளையே நாம் மாசி மகமாக கொண்டாடி வருகிறோம். பொதுவாகவே எந்த ஒரு விரத நாளும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு விரதம் இருந்து வழிபட்டு பயன்பெறுவதற்கான நாளாகத்தான் இருக்கும். ஆனால் மாசி மகம் என்பது அனைத்து தெய்வங்களையும் முன்னோர்களையும் வழிபட்டு பித்ருக்கடன் நிறைவேற்றுவதற்கும் புனித நீராடுவதற்கும் திருத்தலங்களுக்கு சென்று வழிபடுவதற்கும் பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் பிரார்த்தனைகள் ஆகியவற்றை செய்வதற்கு ஏற்ற சிறப்பான நாளாக இருக்கின்றது. இதனால் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பவர்களுக்கும் இறையருள் பெற வேண்டும் என்பவர்களுக்கும் முன்னோர்களின் ஆசிகளை பெற வேண்டும் என்பவர்களுக்கும் ஏற்ற நாளாக இருக்கும். பல திருத்தலங்களில் பௌர்ணமி கிரிவலம் சென்று வழிபடும் வழக்கம் பக்தர்களிடம் அதிகரித்துதான் வருகிறது. திருவண்ணாமலை போன்ற புண்ணிய தலங்களில் அனைத்து நாட்களிலும் கிரிவலம் செல்லலாம் என்றாலும் பௌர்ணமி கிரிவலத்திற்கு மகத்துவம் அதிகம். குடும்பத்தில் உள்ள எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்றாலும், கடன் தொல்லையில் இருந்துவிட வேண்டும் என்றாலும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றாலும், செல்வம் சேர வேண்டும் என்றாலும், வறுமை நீங்க வேண்டும் என்றாலும், பாவங்கள் விலக சாபங்கள் விலக என்றாலும் இந்த மாசி நாளில் கிரிவலம் சென்றால் இவை அனைத்துமே தீரும். மாத பௌர்ணமி தினமான மாசி மகம் பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4:55 மணி முதல் பிப்ரவரி 24ஆம் தேதி மாலை 6:51 மணி வரை இந்த பௌர்ணமி திதி உள்ளது. அதே சமயம் பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு 8:40 மணி துவங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 11:05 வரை மகம் நட்சத்திரம் உள்ளது. இதனால் பிப்ரவரி 24ஆம் தேதி முழுவதும் பௌர்ணமி திதியும் மகம் நட்சத்திரமும் உள்ளது. பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 5 மணி துவங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி மாலை 6:30 மணி வரையிலான நேரம் கிரிவலம் செல்வதற்கான ஏற்ற நேரமாகும். இந்த நாளில் விரதம் இருந்து பௌர்ணமி கிரிவலம் வருவது அளவில்லாத பலன்களை அள்ளி கொடுப்பதுடன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைக்கக்கூடியது. மாசி மகத்தன்று பௌர்ணமி கிரிவலம் வருபவர்களுக்கு மறுபிறவி என்பது ஏற்படாது. அது மட்டுமின்றி அவர்கள் வாழும் நாட்களில் அனைத்து விதமான நலன்களையும் பெற்று நிறைவான வாழ்க்கையும் வாழ முடியும். மாசி மாதம் என்பது மன வலிமை தரக்கூடிய மாதம், மகத்துவம் நிறைந்த மாதம். இந்த மாதத்தை மாங்கல்ய மாதம் என்றும் கூறுவார்கள். சிவத்தோடு சக்தி இணைந்து முழுமை பெறுவதால் தன் கணவனின் நலனுக்காக பெண்கள் இந்த மாசி மாதத்தில் தாலி கயிற்றினை புதிதாக மாற்றிக்கொள்ளும் பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டார்கள். தானத்தின் பெருமைகளை உணர்த்துவது இந்த மாசி மகம்தான். எனவே மாசி மாதத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வது விசேஷம். அது மும்மடங்கு பலனை நமக்கு கொடுக்கக்கூடியது. பௌர்ணமி அன்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கும் படத்தை வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும்.
மாசி மாத பௌர்ணமி அன்றுதான் பார்வதி தேவி அவதரித்தார். பௌர்ணமி திதி வெள்ளிக்கிழமை மாலையிலேயே தோன்றுகிறது. எனவே வெள்ளிக்கிழமை மாலை வீட்டில் மற்றும் கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு நெய் விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள். மாசி மாத பௌர்ணமியும் மாசி மகமும் ஒரே நாளில் தான் வருகிறது. எனவே சிவபெருமான் பார்வதி தேவியோடு விநாயக பெருமானுக்கும் வெள்ளத்தால் செய்யப்பட்ட இனிப்புகளை செய்து நிவேதனம் செய்து வழிபடலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.